அது மட்டும் ரகசியம். இராணுவ கான்வாய் பாதுகாப்பு. இப்படித்தான் வாகா அழைத்து வரப்படுகின்றார் அபிநந்தன். இப்போது சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பேசப்படும் விடயமாக காணப்படுகின்றது அபிநந்தன் விடுதலை மட்டுமே. பாகிஸ்தானின் முகம் மாறிவிட்டது. பாகிஸ்தானில் இருந்து இன்று இந்தியா திரும்புகின்றார் அபிநந்தன். மிக அதிகளவிலான பாதுகாப்புடன் இந்திய விமானப்படை விமானி அபிநந்தன் இந்தியா பாகிஸ்தான் எல்லைக்கு கொண்டு வரப்படுகின்றார். பாகிஸ்தானில் சிறைப்பட்டிருக்கும் இந்திய விமானப்படை விமானி அபிநந்தன் இன்று விடுவிக்கப்பட உள்ளார். இன்று மதியம் இவர் விடுவிக்கப்பட இருக்கின்றார். நேற்று முதல் நாள் விமானி அபிநந்தன் பாகிஸ்தானில் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து நேற்று இவரை விடுவிக்கப் போவதாக பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். ஹெலிகாப்டர் மூலம் வருகின்றார். இவர் தற்போது பாகிஸ்தானின் இராணுவ தளவாடம் ஒன்றின் ரகசிய இடத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றார். அங்கிருந்து அபிநந்தன் ஹெலிகாப்டர் மூலம் லாகூர் கொண்டு வரப்பட இருக்கின்றார். இவர் வரும் ஹெலிகாப்டரை சுற்றி பாகிஸ்தானின் விமானப்படை விமானங்கள் வரும். பாதுகாப்பிற்கு இரண்டு விமானங்கள் அருகருகே வரும். ஒரு மணி நேரத்தில் வந்துவிடுவார். மொத்தமாக இந்த வான்வெளி பயணம் ஒரு மணி நேரம் கொண்டது. இதில் எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்க அங்கு விண்வெளி முழுக்க அதீத ரேடார் கண்காணிப்பு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. பாகிஸ்தானின் விமானப்படையை துரத்தி சென்றவருக்கு பாகிஸ்தான் விமானப்படையே முழு பாதுகாப்பும் அளித்து வருகின்றது. இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் அதன்பின் லாகூரிலிருந்து வாகா எல்லைக்கு இராணுவ வாகனம் மூலம் அபிநந்தன் கொண்டு வரப்பட இருக்கின்றார். வாகா எல்லைக்கு லாகூருக்கு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம்தான் இருக்கின்றது. இந்த தூரத்தை அவர்கள் இராணுவ வாகனத்தில் அபிநந்தனை அழைத்து வர இருக்கின்றார்கள். அசாத்திய பாதுகாப்பு. இந்த பயணத்தின் போது அபிநந்தனுக்கு பெரிய பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தீவிரவாத அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய இடம் ஆகும். அதனால் அபிநந்தனை பெரிய கான்வாய் உதவியுடன் முன்னும் பின்னும் ஆயுதம் தாங்கிய இராணுவ வாகனங்களின் பாதுகாப்புடன் இந்தியா கொண்டு வரப்பட இருக்கின்றார். யாரிடம் ஒப்படைப்பது? அதன்பின் வாகா எல்லைக்கு கொண்டு வரப்பட்ட பின்னர் அவர் இந்தியா விமானப்படை அதிகாரிகளிடம் அளிக்கப்படுவார். வாகா எல்லையில் மாலையில் நடக்கும் கேட் திறக்கும் சம்பிரதாயங்கள் முடிந்த பின் இந்த நிகழ்வு நடக்கும். இதைத்தான் தற்போது உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. இதன்பின் சில விதிமுறைகளை பின்பற்றி அவர் சில மணி நேரங்கள் கழித்து டெல்லி செல்ல வாய்ப்பிருக்கின்றது. ஆனால் இது தொடர்பான துல்லியமான நேரம் எதுவும் கூறப்படவில்லை. இந்திய இராணுவத்திற்கு மட்டுமே அந்த விவகாரம் பாகிஸ்தான் மூலம் அளிக்கப்பட்டிருக்கின்றது. பாதுகாப்பு கருதி இரண்டு நாட்டு இராணுவமும் இந்த நேர விஷயத்தை மட்டும் ரகசியமாக வைத்திருக்கின்றது என்று நாங்கள் பார்த்த விடயம்.
அது மட்டும் ரகசியம். இராணுவ கான்வாய் பாதுகாப்பு இப்படித்தான் வாகா அழைத்து வரப்படுகின்றார் அபிநந்தன் தொடர்பான தகவல் ஒன்றை என்று JAFFNA Tamil டிவியினூடாக பார்த்திருந்தோம். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.